السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسول, இந்த அருமை நபியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, லா யஹ்ஸுனுக அல்லதீன, நபியே நீங்கள் கவலைப்படாதீர்கள். அல்லதீன யுசாரிஊன ஃபில் குஃப்ர், இறை நிராகரிப்பின் பக்கம் தீவிரமாக இருக்கக்கூடிய அந்த மக்களை நினைத்து நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள் நபியே என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்துல சொல்றான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், நபியே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்திற்காக வேண்டி கவலையில் உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வருத்தம். என்ன வருத்தம்? உலகத்தில் எல்லோரும் ஈமான் கொள்ளணும். அல்லாஹு தாலாவினுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா தொண்ணூத்தி ஒன்பது அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் அதுல ரெண்டு பேர் ரஊஃப், இன்னொன்னு ரஹீம். ரஊஃப்னாலும் அளவு கடந்த அன்பு செலுத்தக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். ரஹீம்னா நமக்கு தெரியும், அளவு கடந்த நம்ம மீது கருணையாளன். ரெண்டுத்துக்குமே அர்த்தம் அதான். அந்த இரண்டு தன்மைகளையும் அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான். லகத் ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். மூமின்களின் மீது அளவு கடந்த நேசத்திற்குரியவர்கள், அளவு கடந்த ரஹ்மத்திற்குரியவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது அல்லாஹ்வுடைய பண்பு அது. ஆனா அந்த பண்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சொல்றான், நபியும் உங்க மேல இப்படித்தான் இருக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தா நபியால தாங்க முடியாது சொல்லிட்டு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத்துல மறுமை நாளெல்லாம் தாண்டி மஹ்ஷர்ல கேள்வி கணக்கெல்லாம் முடிஞ்சு நிறைய மக்கள் நரகத்துல போய் முழுவாங்க. நான் அவர்களை பிடரியினுடைய அவர்களுடைய பிடரிகளை நான் பிடிச்சிருப்பேன். மறுமை நாள எல்லாத்துக்கும் நிறைய முடி இருக்கும், எல்லாத்துக்கும் நிறைய முடி. நம்ம உலகத்துல வெட்டின முடி, நாம் ஹத்னா செஞ்ச அந்த தோல் எல்லாமே மறுமை நாள்ல நமக்கு கொண்டு வரப்படும். நாம் வெட்டிய நகங்கள் எல்லாமே நமக்கு கொண்டு வரப்படும். அதாவது நாம் ஹத்னா செஞ்ச நம்முடைய தோள்கள், நாம் இதுவரைக்கும் வெட்டிய முடிகள். முஸ்லிம் சொன்னாங்க, நரகத்தில் விழக்கூடிய அந்த தருணம் நான் அவர்களுடைய பிடரியை பிடிச்சிருப்பேன். ஒரு சில மக்கள் என்னை தாண்டியும் நரகத்துல விழுவாங்க. அது வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரமப்படுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க வரைக்கும் இருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய கிருபையினால அல்லாஹ் தஆலா எப்படி ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறான் நம்மளுடைய நபிய.
நரகத்துல விழும் அந்த தருணத்தில் கூட நான் உங்களுடைய பிடரி நர பிடரிகளை பிடித்து இழுப்பேன், என்னை தாண்டியும் ஒரு சில மக்கள் நரகத்தில் விழுவார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மின் மீது நேசமும் நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசையும் அன்பும் உடையவர்கள், பேரன்புடையவர்கள். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு இருக்கிறாங்க, இந்த மக்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிறலையே. இப்ப அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அவர்களோ இறை நிராகரிப்பில் தீவிரமாக இருக்கிறார்கள். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா ஒரு சம்பவத்தை சொல்ல போறான். மினல்லதீன ஹாது, அதாவது யூதர்களிலிருந்தும் ஒரு சில மக்கள் இருக்கிறார்கள். எப்படிப்பட்டவர்கள்? காலு, அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆமன்னா பி அஃப்வாஹிஹிம், அதாவது தங்களது நா வாய்களால் மட்டுமே ஈமான் கொண்டோம் என்று சொல்லுகிறார்கள். வலம் தும்மி வலம் தும்மின் குலூபுஹும், அவர்களுடைய கல்வி ஈமான் கொள்ளல. இங்க பெரும்பான்மையான நம்முடைய இஸ்லாமியர்களுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கு. வாய் கலிமா சொல்லிருச்சு, வாய் ஈமான் சொல்லி ஈமானம் முடிஞ்சிட்டோம், லாயிலாக சொல்லிட்டோம், உள்ளத்தால அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரல. பெயரளவு முஸ்லிம்களாகத்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த யகூதிகளுக்கும் இந்த முனாஃபிகீன்களுக்கும் நமக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. இந்த முனாஃபிகீன்கள் இப்படித்தான் நபிகளுடைய காலத்துல வாழ்ந்தாங்க. வாயால கலிமா சொல்லிடுவாங்க, ஆனா உள்ளத்துல அவங்கள்ட்ட கலிமா இருக்காது. நபியை எப்போ கொலை செய்யலாம், இஸ்லாத்துக்கு துரோகம் எப்படி செய்யலாம், இஸ்லாத்துக்கு மாற்றமான வாழ்க்கையை எப்படி வாழலாங்கிற எப்பொழுதுமே அந்த ஆசையில இருப்பாங்க. அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் அப்படின்னு சொல்லக்கூடிய முனாஃபிக், நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அம்மாவை இட்டு கட்டினாங்க அவன் தான். இன்னும் அது போன்ற இதர பெரும் பெரும் பாவங்களுக்கு சொந்தக்காரன் அவன் தான். ஆனா அவன் மேல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கம் காட்டினாங்க. என்ன இறக்கம் காட்டினாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், வலா துஸல்லி அலா அஹதின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழ வைக்கிறதுக்காண்டி வெளியே கிளம்பி போயிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் அவனுடைய வரலாறுகளை இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவினுடைய விடயங்கள்ல சொல்லுவோம், என்னென்ன அட்டூழியம் அநியாயம்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ அவன் அவ்வளவு அநியாயம் பண்ணியிருக்கிறான். இஸ்லாத்தின் போர்வையில இருந்துகிட்டே இஸ்லாத்துக்கான துரோகங்கள் எல்லாம் செஞ்சுட்டான். அவன் மௌத்தாயிட்டான். அவன் மௌத்தான நேரத்துல அவங்களுடைய மகனுக்கு பேர் அப்துல்லா, இவனுக்கு பேர் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல். அவர் அவனுடைய மகனுடைய பேரும் அப்துல்லா. அவங்க இஸ்லாத்துல ரொம்ப விசுவாசமானவங்க. அப்போ மௌத்தான உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகை வைக்கிறதுக்காண்டி வெளியில கிளம்பி போறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யார் சொல்ல நீங்க போக கூடாது, ஆயிஷா அம்மாவை இட்டு கட்டி இருக்கிறான். அதாவது வேற ஒரு ஆணோட தவறான உறவுல இருந்தாங்கன்னா அம்மாவை பார்த்தே, ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்தே இப்படி சொல்லியிருக்கிறான். இந்த மாதிரி ஆளோடலாம் நீங்க என்ன செய்யாதீங்க, இவனுக்கெல்லாம் நீங்க ஜனாசா தொழுகை வைக்காதீங்கன்னா.
உமர் அலி அல்லாஹ் சொல்றதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கல. ஏன்னா வாயால ஈமான் சொல்லிட்டாரு, கலிமா சொல்லிட்டாருன்னு கிளம்பிட்டாங்க. அல்லாஹ் சொல்லிட்டான், வலா துஸல்லி அலா அஹதின் மாத்த அபதன் வலா தக்கும் அலா கப்ரிஹி. நபியே, நீங்க இந்த நிலைமையில இறந்து போன இவனுக்கு நீங்க ஜனாசா தொழுகை வைக்காதீங்க, ஏன் அவன் கபருக்கு பக்கத்துல கூட போவாதீங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இறக்கிட்டான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் அலி அல்லாஹ் பார்த்து சொன்னாங்க, ஏன் உமரே, என்ன வாயும் உங்களுடைய நாவு, உங்களுடைய நாவில் இறைவனே பேசுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் அலி அல்லாஹ்வுக்கு கொடுத்த சிறப்பு, அல்லாஹ் கொடுத்த சிறப்பு என்ன? நீங்க இப்பதான் சொல்லி முடிச்சிருக்கிறீங்க போவாதீங்கன்ட்டு, அல்லாஹ்வும் ஆயத்தை இறக்கிட்டான். என் நபியை நீங்க போக கூடாது, ஜனாசா தொழுகை வைக்க மட்டுமல்ல அவன் கபருக்கு பக்கத்துல கூட போக கூடாது. ஆனா அவங்களுடைய மகன் வந்தாங்க, மகன் வந்தாங்க அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. யா ரசூலுல்லாஹ், என் தந்தை வாய் வழியா கலிமா சொல்லியிருக்கிறார், ஆனா உள்ளத்தால உங்களுக்கு நிறைய மாறுதல் செஞ்சிருக்கிறாரு. அல்லாஹ்வும் குர்ஆன் ஆயத்தை இறக்கிட்டான். என்னதான் இருந்தாலும் என் தந்தை எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்குது, அவர் வாழ்ந்து இப்படி மௌத்தாயிட்டாருன்னு எனக்கு கஷ்டமா இருக்குது, உங்களுடைய மேல் அங்கியை மட்டும் தாங்க, உங்க ஜிப்பாவை மட்டும் தாங்க. இப்ப அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிற அல்லாஹ் போகக்கூடாதுன்னு தடுத்துட்டான். இருந்தாலும் இந்த உம்மத்தின் மீது அவரும் வாயால கலிமா சொல்லி இருக்கிறாரு அப்படிங்கிறதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்பாவை கழட்டுறாங்க. இதுவும் உமர் அலி அல்லாஹ் பிடிக்கல. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பவும் அந்த இது கருணையை விடமாட்டேங்கிறாங்க. ஜிப்பாவை கழட்டி கொடுத்தாங்க. இவங்க மட்டும் இல்ல, பாத்திமா ரலியல்லாஹும் அடக்கம் செய்யும் பொழுது அவர்களுடைய கபூர்ல நபியினுடைய மேலங்கி போடப்பட்டது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கிடைக்கல. விலை உயர்ந்த நிறைய காசு பணங்களை கொடுத்து நபியினுடைய ஜிப்பாவை வாங்கி என் கபூர்ல போடணும்னு வாங்கிக்கிட்டாங்க. இப்ப இதெல்லாம் சஹாபாக்களுடைய முஹப்பத்தினுடைய வெளிப்பாடு. இப்ப அந்த ஜிப்பாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழட்டி கொடுக்குறாங்க. புகாரியினுடைய ரிவாயத்து கழட்டி கொடுக்குறாங்க. இப்ப நம்ம இதை சொல்ல வரக்கூடியது, இப்ப இதுல நிறைய அர்த்தங்கள் இருக்குது. இப்ப நம்ம இங்க சொல்ல வரக்கூடியது, அப்படி ஒரு நபருக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கருணையை வெளிப்படுத்துகிறாங்க. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வமினல்லதீன ஹாது, யகூதிகளிலிருந்தும் ஒரு சில மக்கள் இருக்கிறார்கள். சம்மாஊன லில் கதிபி, அவர்கள் பொய்யைத்தான் கேட்கிறார்கள். சம்மாஊன லிகௌமின் ஆகரீன், இன்னொரு மக்களுக்கு அவர்கள் பொய்யைத்தான் கேட்கிறார்கள். இன்னொரு மக்களுக்காக. அதாவது இந்த ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்னா, ஒரு யூத ஆணும் ஒரு யூத பெண்ணும், பனு குரைலா என்று சொல்லக்கூடிய யூத இனத்தினுடைய ஒரு ஆணும், ஹைபர் போர் நடந்துச்சு. அந்த ஹைபர் போர்ல அங்க ஒரு யகூதிகள் இருந்தாங்க. யகூதிகள்லயே பன்னெண்டு குடும்பம் இருக்கிறாங்க. இன்னொரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும் தகாத உறவில் இருந்தார்கள். விபச்சாரத்துல ஈடுபட்டுட்டாங்க. விபச்சாரத்துல ஈடுபட்டா நம்மளுடைய சட்டம் நமக்கு தெரியும். கல்யாணம் ஆகாத ஆணும் பெண்ணுமாக இருந்தால் அவர்களுக்கு நூறு கசையடி அடிக்கணும். கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தா.
கல்யாணம் ஆகி அல்லாஹு தஆலா அவருக்கென்று கணவன் மனைவியை ரெண்டு தம்பதிகளா ஆயிட்டாங்க, அவங்க வேறு யாரோடாவது தொடர்பில் இருந்தால் அவர்களுக்கு கல்லடி கொடுக்கணும். மரணம் மரணம் அடைகிற வரைக்கும் கல்லடி தான், கல்லடி கொடுக்கணும். மீ அத்து ஜல்தா அல்லான்னு அல்லாஹு தஆலா குர்ஆன் சூரத்து நூறுல இதை சொல்றான். இப்போ இந்த ஆயத்து ஏற்கனவே தௌராத்திலும் இந்த ஆயத்து தான். குர்ஆன்ல எப்படி இந்த விபச்சாரத்துக்கு இந்த தண்டனையும் தௌராத்திலையும் அவங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இறக்கேறப்பட்ட அந்த தௌராத்திலையும் இதே தண்டனை தான் விபச்சாரம் செஞ்சா. இப்போ இந்த தண்டனையை கொடுக்க மாட்டாம இப்ப என்ன செஞ்சாங்கன்னா, முஹம்மதுன்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு மக்கால இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்ககிட்ட போவோம், அவங்களுடைய மார்க்கம் ரொம்ப மென்மையானது, அவங்ககிட்ட போனா இந்த அளவுக்கு தண்டனை இருக்காது, வாங்க போவோம்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வர்றாங்க. ஏன்னா யூதர்கள்ட்ட ஒரு பழக்கம் உண்டு. அல்லாஹ் சொல்றான், லம் யஅதூக, நபியே இதுவரைக்கும் உங்களிடத்தில் வராத அந்த யூதர்கள் இப்பொழுது உங்களிடத்தில் தீர்ப்பு கேட்டு வருகிறார்கள். யுஹர்ரிஃபூனல் கலிம மின் பஅதி மவாதிஹி, அவங்க சபைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கிட்டான். மின் பஅதி மவாலி என்ன சொல்றான் அல்லாஹ், யூதர்கள் தங்களது வேதங்களில் காசு வாங்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி சட்டத்தை மாத்திக்கிடுவாங்க. அதாவது இப்போ நம்ம கோவில்களுக்கு மற்ற ஆலயங்களுக்கெல்லாம் போனா ரெண்டு வருஷம் இருக்கும். ரெண்டு வருஷம், ஒண்ணு விஐபி வரிசை, இன்னொன்னு பொதுமக்களுக்கான வரிசை. காசு கொடுத்தா ஒருத்தர் நேரடியா வந்து சாமியை தரிசிச்சுட்டு போயிடலாம். காசு இல்லாதவே பல மீட்டருக்கு அப்படியே வரிசையில நின்று அப்படியே காலையில நின்னா மத்தியானம் வரைக்கும் கியூல நின்றுதான் சாமியை கும்பிட்டுட்டு போகணும். இது வந்து இங்க இல்ல, இது அங்கிருந்து வந்த தொடர்பு, இந்த யூதர்கள்ட்ட இருந்து வந்த பண்பு. பணக்காரர்களாக இருந்தால் இந்த விபச்சாரம் செய்த இந்த ஆணும் பெண்ணும் பணக்காரர்கள், இவங்களுக்கு தண்டனையை குறைச்சு கொடுக்கணும், தண்டனையை கொடுக்க கூடாது. ஏதாவது நஷ்ட ஈட்டை வாங்கிட்டு உங்களுக்கு பாவம் பரிகாரம் முடிஞ்சிருச்சு. நீங்க ஒரு காணொலி பார்த்திருக்கலாம், நீங்க ஒரு காணொலி பார்த்திருக்கலாம். திருநெல்வேலியில ஒரு அந்த இந்து மதத்தினுடைய சனாதானத்தினுடைய விஷயத்தை பேச பேசக்கூடிய ஒருத்தர் அவர் பேசுறாரு. ரொம்ப எவ்வளவு மட்டமான விஷயம்னா, ஒரு அந்த மதத்தினுடைய லேயர்கள்ல ஜாதியினுடைய அடுக்குகள்ல ஒரு ஜாதிக்காரர் கேட்கிறாராம், இந்த மாதிரி சாமி நாங்க வந்து இந்த மாதிரி எல்லா பாவமும் செய்யறோம், நான் வந்து திருடுறேன், நான் வந்து விபச்சாரம் செய்யறேன், நான் தவறான உற உறவுகளோட இருக்கிறேன், என் பாவத்தை நான் எப்படி போக்குறது? ஏன் நீ பாவத்தை போக்கணும்? எல்லா பாவமும் செய்யி, செஞ்சுட்டு நீ என்ன செய்யி, வெள்ளிக்கிழமை காலையில இல்ல அமாவாசையினுடைய காலையில என்னைய மாதிரியான ஆட்களுக்கு, இந்த மூன்று சதவீதம் இருக்கிறாங்களே, என்னைய மாதிரியான ஆட்களுக்கு காசை கொடுத்து ஒரு உபச்சாரம் செஞ்சுக்கோ, உன் பாவமெல்லாம் ஏன்ட்ட வந்துடும். நீங்க எப்படி சாமி பாவத்தை போக்கிக்கிறீங்க? ஏன் உன் பாவத்தை நீ என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா பாவத்தை போக்குறதுக்குன்னு எங்களுக்குன்னு ஒரு தனி நேரம் இருக்கு, நாங்க அந்த பாவத்தை போக்கிறோம். இது என்னது? இது அவரவர்கள் செஞ்ச பாவத்துக்கு அவரவர்களுக்கு தண்டனை. இவங்க இந்த யூதர்களுடைய பண்பு இது. இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், யகூலூன நபியே உங்களிடத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் சொல்லுகிறார்கள், இன் ஊதீத்தும் ஹாதா, அதாவது இவங்களோட முகமது நபிகிட்ட போவோம், அவர் லேசான தண்டனை கொடுத்தா அதை வாங்கிக்கிருவோம், சும்மா ஒரு அஞ்சு கசையடி பத்து கசையடினா அதை வாங்கிக்கிறோம், இல்ல இப்ப ஃபைன் ஏதாவது கட்ட சொன்னா ஃபைனை கட்டிக்கிருவோம். வேற இப்ப இல்லம் தூ தூஹு, அவர் இது அல்லாத வேறு ஏதையாவது ஒன்றை தந்தால் ஃபஹதரு, அதை மறுத்துருவோம், அதை நம்ம ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றான், வமை யுரிதில்லாஹு ஃபித்னத்துஹு, அல்லாஹு தாலா யாரை வழிகேட்டில் விட்டு விட்டானோ, வழிகேட்டில் விட நாடுகிறானோ, ஃபலன் தம்லிக லஹு மினல்லாஹி ஷைஆ, அவர்களுக்கு நீங்க எந்த நலவும் செய்யறதுக்கு உங்களுக்கு சக்தி கிடையாது நபியே, அதனால நீங்க என்ன செஞ்சிருக்க, மறுத்துருங்க. அதாவது உங்கள்கிட்ட வர்றாங்க, தங்களது சட்டங்களை வளைப்பதற்காக வேண்டி உங்களிடத்தில் வருகிறார்கள், நபியை நீங்கள் அதற்கு ஒத்து கொடுக்காதீர்கள். உலாஇகல்லதீன, அவர்களோ ஆகிறார்கள், நினைக்கிறார்கள், லம் யுரிதில்லாஹு, அல்லாஹு தாலா அவர்களை நாடவில்லை, ஐயு தஹிர குலூபுஹும், அவர்களது கல்புகளை பரிசுத்தப்படுத்துவதற்கு இறைவன் நாடவில்லை. லஹும் ஃபித்துன்யா ஹிஸியுன், அவர்களுக்கு இந்த உலகத்திலும் இழிவும் சோதனையும் வேதனையும் உண்டு. வலஹும் ஃபில் ஆஹிரத்தி அஸாபுன் அதீம், அவர்களுக்கு மறுமையிலையும் மகத்தான ரொம்ப மோசமான வேதனைகள் உண்டு என்று அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்துகளிலிருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கேட்டிருக்கிறோமோ அதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம்மில் எல்லோருக்கும் தந்தல் புரிவார்.